எல்ஐசியின் ஷாக்: உங்கள் term அஷூரன்ஸ் claim நிராகரிக்கப்படலாம். உங்களுக்கு டேர்ம் அஷூரன்ஸ் பிளான் இருக்கா? அப்படி என்றால் கவனம். சில சூழ்நிலைகளில் எல்ஐசி உங்கள் கிளைமை நிராகரிக்கலாம். எப்படி, ஏன்? இந்த வீடியோவில் டேர்ம் அஷூரன்ஸ் பிளானில் கிளைம் நிராகரிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகளை பற்றி தெளிவாக பார்ப்போம். உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்க இன்றே தெரிந்து கொள்ளுங்கள். Welcome to my channel LIC Rajkumar. நான் உங்கள் ராஜ்குமார். என்னுடன் தமிழில் லைஃப் மற்றும் ஹெல்த் இன்சூரன்ஸை ஆராயுங்கள். ரியல் லைஃப் எக்ஸாம்பிளுடன் காம்ப்ளெக்ஸ் டாபிக்ஸ்களை சிம்பிள் ஆக்குகிறேன். உங்கள் ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி மற்றும் பீஸ் ஆஃப் மைண்டுக்காக இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Friends, life insurance, health insurance பற்றி எல்லா சீக்ரெட்ஸ்களையும் இங்க தெரிஞ்சுக்கலாம். எல்ஐசியின் டேர்ம் அஷூரன்ஸ் பிளான் சில சூழ்நிலைகளில், அதாவது சிச்சுவேஷன்களில் உங்கள் கிளைமை நிராகரிக்கலாம். இதோ சில பொதுவான காரணங்கள். நம்பர் 1, தகவல் மறைப்பு அல்லது தவறான தகவல், நான் டிஸ்க்ளோஷர் ஆர் மிஸ் ரெப்ரசன்டேஷன். எல்ஐசியில் நீங்கள் உங்கள் insurance ப்ரப்போஸ் பண்ணும் போது உங்கள் ஹெல்த் கண்டிஷன், உங்கள் லைஃப் ஸ்டைல், ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஹேபிட்ஸ், லைக் நீங்கள் ஒரு ஸ்மோக்கரா இல்லை நான் ஸ்மோக்கரா போன்ற இன்ஃபர்மேஷன். நம்பர் 2, உங்கள் risky hobbies, high altitude activities, உயரமான இடங்களில் சாகசங்கள், எக்ஸ்ட்ரீம் ஸ்போர்ட்ஸ், அதிரடி விளையாட்டுக்கள், ஃப்ளையிங் ஸ்போர்ட்ஸ், வானவழி விளையாட்டுகள், அனிமல் இன்டராக்ஷன், விலங்குகளுடன் பழகுதல், மோட்டார் ஸ்போர்ட்ஸ் இது போன்ற ஹாபிஸ் பற்றிய முக்கிய தகவல்களை மறைத்திருந்தால் உங்கள் கோரிக்கை நிராகரிக்கப்படலாம். ஏனெனில் இந்த தகவலை கொண்டுதான் எல்ஐசி உங்கள் ஆபத்தை மதிப்பிட்டு ரிஸ்க் அசஸ்மெண்ட் செய்து பிரீமியத்தை நிர்ணயிக்கிறது. நம்பர் 3, காலாவதி, பாலிசி லேப்ஸ். உங்கள் ரெகுலர் பிரீமியம் பேமெண்ட் ஸ்டாப் ஆகி உங்கள் கிரேஸ் பீரியடும் முடிஞ்சு இருக்கும் பட்சத்தில் உங்கள் பாலிசி லேப்ஸ், அதாவது காலாவதி ஆய்விடும். இந்த காலகட்டத்தில் மரணம் நிகழ்ந்தால் இறப்பு பணம், டெத் பெனிஃபிட் கிடைக்காது. நம்பர் 4, தற்கொலை, டெத் பை சூசைட். பொதுவாக எனி life insurance பிளான் எடுத்தாலும் காப்பீடு எடுத்து ஃபியூ இயர்ஸ்க்கு, 1 அல்லது 2 வருடங்கள் சூசைட் கமிட் செய்து கொண்டால் எல்ஐசி பணம் செலுத்துவதில்லை. நம்பர் 5, விலக்கு அடங்கிய இறப்பு, death due to exclusions. LIC policy டாக்குமெண்டில் death benefit செலுத்தப்படாத சில சிறப்பு சூழ்நிலைகள், ஸ்பெசிபிக் எக்ஸ்க்ளூஷன் பார்க்கலாம். இதில் போர், ஆபத்தான செயல்கள், ஸ்கை டைவிங் போன்றவை மற்றும் பாலிசி எடுத்த பிறகு மது அல்லது போதைப் பொருட்கள், ட்ரக் அபியூஸ் போன்ற காரணங்களால் மரணம் அடைந்தால் பணம் கிடைக்காமல் போகலாம். ஸோ friends, பாலிசி ப்ரப்போஸ் பண்ணும்போதே ஹானஸ்டா இதை டிக்ளேர் செய்வது மிகவும் முக்கியம். நம்பர் 6, குற்ற செயலில் போது இறப்பு, டெத் டியூரிங் கிரைம். குற்ற செயலில் ஈடுபட்டு இருக்கும் போது ஏற்படும் இறப்புக்கான கோரிக்கைகள் நிராகரிக்கப்படும். நம்பர் 7, முழு தகவல் இல்லாத விண்ணப்பம், இன்கம்ப்ளீட் அப்ளிகேஷன். எல்ஐசி அப்ளிகேஷனில் ஏதாவது மிஸ்ஸிங் இன்ஃபர்மேஷனா இருந்தால், காப்பீடு எடுப்பதற்கான விண்ணப்ப படிவத்தில் முழுமையான தகவல் தெரிவிக்காமல் இருந்தால் உங்கள் கோரிக்கை கேள்விக்குறியாகலாம். எல்லா தகவலையும் முழுமையாக தெரிவிப்பது அவசியம். இது அவசியம், நினைவில் கொள்ளுங்கள். எல்ஐசியின் டேர்ம் அஷூரன்ஸ் பாலிசி திட்ட விதிமுறைகளை கவனமாக வாசித்து புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் எல்ஐசியின் ரெப்ரசன்டேட்டிவிடம் விளக்கம் கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள் அல்லது கீழ் கமெண்டிலும் உங்கள் கேள்விகளை தெரியப்படுத்தலாம். உங்களுக்கு அவசியம் பதில் அளிக்கப்படும். friends, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக்கை கொடுத்து என்னை encourage செய்யவும். எங்கள் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணவும். For more insightful updates பெற சேனலை மறக்காம subscribe செய்யவும். financial security யிள் கவனம் செலுத்தும் ஒரு கம்யூனிட்டியை ஒன்றாக உருவாக்குவோம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.